Connecting TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருஷத்துக்கான IPL தொடரோட 8வது போட்டி நேற்று ஹைதராபாத்ல நடந்துச்சு. இதுல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதினாங்க. இதுல ஹைதராபாத் 5 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்சை பாக்குறதுக்காக கமலஹாசனுடைய மகளான Shruthi Hassan அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்திருந்தாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு அணிக்கு ஆதரவா இவங்க நிறையவே ஆரவாரம் பண்ணாங்க. ஸ்டேடியம்ல இவங்க உட்காந்து பண்ண அட்டகாசம்லாம் தோழிகளோட சேர்ந்து போட்டோ எடுத்து இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. இந்த மேட்சை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஹோட்டல்லையும் நிறைய அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. பயங்கர குசியா இருந்திருக்காங்க. அதுல நிறைய சின்ன பிள்ளைத்தனமா குறும்புகளும் செஞ்சிருக்காங்க. இது இப்ப வீடியோவா இணையதளத்துல பதிவிட்டிருக்காங்க. Shruthi Hassan ஐ பொறுத்த வரைக்கும் தமிழ்ல விட தெலுங்குல தான் அவங்களுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. தமிழ்ல இவங்களுக்கு சொல்லும்படியா எந்த விதமான படமும் பெரிய லெவலுக்கு ஹிட் ஆகல. ஆனா தெலுங்குல நல்ல வரவேற்பு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி அவங்களுடைய அன்பை ஹைதராபாத் ரசிகர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. தமிழ்ல 2010 இன்ட்ரடியூஸ் ஆன மாதிரி தெலுங்குல 2011 இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. தமிழ் தெலுங்கு தவிர்த்து இவங்க ஹிந்திலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, அன்பழகனோட இயக்கத்துல சாட்டை 2 படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. இதனுடைய முதல் பாகமான சாட்டை பெரிய லெவல்ல ஹிட் ஆச்சு. அதுல ஒரு ஆசிரியரா சமுத்திரக்கனி நடிச்சிருப்பாரு. இந்த படத்துலயும் அவரே நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஹீரோயினா அதுல்யா ரவி நடிச்சிருக்காங்க. முதல் பாகத்தோட வெற்றியை தொடர்ந்து இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்பவே ஜாலியான ஒரு மொமெண்ட் நடந்திருக்கு. அதை அதுல்யா ரவி அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல வெளிப்படுத்தியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, படப்பிடிப்புல இருக்கும் பொழுது அதுல்யா ரவி அங்க வேலை செஞ்ச ஒருத்தருடைய காதை விளையாட்டுத்தனமா பிடிச்சு இழுக்கிறாங்க. மாறா அவரும் அவங்களை திரும்ப கடிக்கிற மாதிரி கர்ஜிக்கிறாரு. அதை பார்த்த அதுல்யா ரவி அலறி அடிச்சு ஓடுறாங்க. இதை ஒட்டுமொத்த படக்குழுவும் பார்த்து பயங்கரமா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒரு வீடியோவா எடுத்து அதை அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல வெளியிட்டிருக்காங்க அதுல்யா ரவி. இதே மாதிரி வரலட்சுமி சரத்குமாரை பத்தின ஒரு நியூஸ் வந்திருக்கு. சினிமால நடிக்கிறது மட்டும் இல்லாம சமூக பிரச்சனையிலையும் அவங்க நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினா பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களுக்கு எதிராக நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களுக்கு ஏகப்பட்ட படங்கள் கைவசம் இருக்கு. சினிமா மேல இருக்கிற காதலை சொல்லும்படியா முகமுடிய டாட்டுவா போட்டிருக்கிறாங்க வரலட்சுமி. அது மட்டும் இல்லாம அது ஒரு போட்டோ எடுத்து அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துலயும் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொய்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில மற்றவர்களுக்காக வாழ்கிறோம், எந்த முகமுடியும் இல்லாம நமக்காக அமைதியான வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க வரலட்சுமி சரத்குமார். ஸோ Shruthi Hassan, அதுல்யா ரவி, வரலட்சுமி சரத்குமார் இவங்களை பத்தின புதுமையான அப்டேட்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.